சார், இன்னைக்கு sengottaiyan அவர்களுடைய பிரஸ் மீட் பார்த்திருப்பீங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமாம் சார், என்னோட கருத்து பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து தலைவர் காலத்திலிருந்து பயணித்தவர். கிட்டத்தட்ட ஒன்பது முறை அமைச்சர், முதல் எம்எல்ஏ இருந்தார், அமைச்சராக இருந்திருக்காரு.
Okay sir.
அவங்க வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஆறு பேர் கொண்ட குழு போய் எடப்பாடி கிட்ட வலியுறுத்ததா சொன்னாங்க இல்லையா? அவரே சொன்னார்ல, அரசியல் பரசல அவருக்கு வெளியே வந்தது, அது இன்னைக்கு உண்மையாக வெளிப்படுத்தினாரு.
ஆமா.
அப்போ அப்படி வெளிப்படுத்துறப்ப அவரோட நோக்கம் என்ன, அம்மா வந்து இந்த நூறாண்டு காலம் இந்த ஆட்சி ஆளும் சொன்னாங்களா, அதுக்காக அவரு முயற்சி எடுக்கிறார், அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா இது வரைக்கும் அவரை வந்து டெல்லி போனார் வந்தார், அதெல்லாம் என்ன நடந்தது எங்களுக்கு தெரியாது.
ம்.
பட் ஆனால் இன்னைக்கு தொண்டர்களோட ஒட்டுமொத்த தொண்டர்களோட ஒரு வாய்ஸாக அவர் இன்னைக்கு வெளிப்படுத்திருக்காரு.
ம்.
பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேரணும்னு சொல்லியிருக்காரு.
ஓ.
அது கட்சிக்கு வந்து ஒரு வலுவான இயக்கமாக அமையணும், மீண்டும் அம்மாவோட ஆட்சி அமையணும்னா அவர் சொன்னது, அவர் சொன்னபடி பத்து நாள் கெ கெடு கொடுத்துருக்காரு, டைம் கொடுத்துருக்காரு.
ம்.
அதுக்குள்ளே ஒன்று சேர்ந்து பயணிச்சாக்கா எழுச்சியாக இருக்கும்.
ம்.
அதை விட்டுட்டு நான் தான் முதல்வரை வரணும், தான் தோண்டித்தனமாக அவர் செயல்பட்டாங்கன்னா எடப்பாடி அவர்கள் இனி வந்து அவரை காப்பாற்ற முடியாது இந்த கட்சியில இருந்து, புரியுதுங்களா? எல்லா பிரிந்தவர்கள்லாம் நான் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வேற மாதிரி இருக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும்ன்றதையும் அந்த முன் வச்சுட்டார் இல்லையா?
ஆமா.
அதனால அவர் எல்லாமே தொண்டர்கள் நலன் கருதி இந்த க இந்த கட்சி வலுப்பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு நிலைப்பாட்டோடு அவர் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இது வரவேற்க வரவேற்கத்தக்கது. ஒன்றரை கோடி தொண்டர்கள் சார்பாக நான் இதை வரவேற்கிறேங்க.
Okay sir. இப்போ சார், ஓபிஎஸ் சாரோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் சார்? இப்போ sengottaiyan அவர்களோட சந்திப்பு ஏதாவது இருக்குமா?
அது தெரியாது. பட் பத்து நாள் டைம் கொடுத்துருக்காரு, அதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆமா.
அந்த யூகத்துக்கு அடிப்படையில் நாம் பதில் சொல்ல முடியாது. அதான்
தொண்டர்கள் மனநிலை என்ன சார்? இப்போ நீங்க பார்த்திருப்பீங்கல்ல தொண்டர்கள்.
தொண்டர்கள் இப்போ எல்லாம் எழுச்சியா இருக்கு, இப்போ எழுச்சியா இருக்கு. எனக்கே கிட்டத்தட்ட நம்ம ஒரு சாதாரண தொண்டை நம்மளுக்கே கிட்டத்தட்ட காலைல இப்போ வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஃபோன் வந்துட்டே இருக்கு.
ஓகே.
உங்ககிட்ட பேசுங்க, செகண்ட் காலில் வந்துட்டே இருக்காங்க.
ஓகே.
நல்லா பேசியிருக்காரு, நல்ல கருத்து, நல்ல அவர் நல்ல எண்ணத்தோட பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அவ்வளோதான். நாங்களும் அதானே சொல்கிறோம். எங்கள் ஐயா சைட்லேயும் எங்களுக்கு வந்து எந்த நிபந்தனையும் கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
ஆமா.
கட்சி ஒன்றிணையணும், மீண்டும் அம்மா ஆட்சி கொண்டு வரணும் தானே சொல்கிறோம்.
ம்.
நாங்கள் ஏதாவது முதலமைச்சர் வேட்பாளர் கேட்குறோமா இல்லை பொதுச் செயலாளர் கேட்குறோமா?
ம்.
எதுவும் கேட்கலையே. உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த அந்த ஒரு தலைவன்னா தலைவரோட பண்பு பண்புன்னாக்கா எல்லாரையும் வந்து அரவணைச்சு கொண்டு போகணும்.
ம்.
அதை விட்டுட்டு தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்தவன் பத்து பேர் தான் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம் வரக்கூடாது, புரியுதுங்களா? புரட்சி தலைவர் வகுத்த விதியை வந்து யாராலும் மாற்ற முடியாது. அதை மாற்றுனீங்க இல்லையா?
ம்.
அதெல்லாம் தான் காலப்போக்கில் எல்லாமே ஒரு நல்ல முடிவெட்டு. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா கட்சி வேலையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க, தொடங்கி போயிட்டு இருக்கு.
ம்.
நம்ம இன்னி வரைக்கும் கட்சி வேலை பார்க்கல, கட்சி வேலை பார்க்கல. ரோட் ஷோன்ற முறையில வந்து நம்ம ஷோ பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ரோட் ஷோக்கு இப்போ என்ன நெக்ஸ்ட் இப்போ இப்போ தேவையே கிடையாது.
ம்.
ஏன்னா நாளைக்கே ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இருக்கு தேர்தலுக்கு, இன்னும் எட்டு ஏழு மாசம் இருக்கு.
ம்.
களப்பணியில க களங்காண்றதுக்கு தொண்டர்கள்லாம் அந்த பணிக்குழு போடணும், தேர்தல் பணிக்குழு போடணும், பொறுப்பாளர் போடணும், பொறுப்பாளர் போடணும், பூத் கமிட்டி அமைக்கணும்.
ம்.
எவ்வளவு வேலை இருக்கு. பேசிக் அடிப்படை ஃபண்டமெண்டலே அதுதான்.
ம்.
அதை விட்டுட்டு இப்ப நம்ம இந்த ரோட் ஷோ போயிட்டு கூட்டத்தை நம்ம கிட்ட காசு கொடுத்து கூட்டிட்டு கூட்டம் இருக்குன்னு காட்டுது, அது இல்ல. தன்னெழுச்சியா வரணும். புரட்சி தலைவருக்கு புரட்சி தலைவர் மாதிரி ஆயிட முடியாது யாரும்.
ம்.
இந்த இடத்தை யாரால நிரப்ப முடியாது.
ம்.
அப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கிறப்ப நீங்க எல்லாம் ஒன்றிணை, யாரும் வந்து புரட்சி தலைவர் ஆக முடியாது, புரட்சி அம்மா ஆக முடியாது.
ம்.
இன்னைக்கு சொல்றீங்க, நீங்க ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க, நீங்க புரட்சி அம்மாவோட சிறந்த சிறந்த இதுவா செயல்படுறாருன்னு, அதெல்லாம் தவறு. அதெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்கான், தொண்டர்கள் பார்த்துட்டு இருக்கான்ல.
ம்.
அதெல்லாம் வந்து காலப்போக்கில் இது வந்து பத்து நாள்ல நல்ல முடிவு எட்டப்படுன்ற எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அப்படி இல்லைனாலும் அடுத்த கட்ட நகர்வுக்கு எங்க தலைவர் ஓபிஎஸ் ஐயா அவர்கள் என்ன சொல்றாரோ அது முறையாக நாங்கள் நடப்போம்.